மதுரை மாவட்டம்ையாம்பேட்டி மேலையா நினைவாக முத்தகுமார் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை விழா இருக்கின்ற

செந்தில் குமார் சார்ப்பரிசா இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலை யார் சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் திருச்சி ஐயநாடு சார்பாக நாடு கோட்டாம்பட்டி கிரந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது அறிவித்தார் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதோடு பெறுவதற்கு மாட்டியோடு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தா மாடு கூடி வீரர்களுக்குள்ளிகண்ட நபர்களுக்கு முன்னாடி ஓட்டி போதான் சொல்ல முடியும் எதிர்த்தன காலை களம் அறுத்திவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது காலை களம் அறுத்தி விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி நேரர்கள் பரிசு தகுதி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடு குடி நீர்களுக்கு பெருமை இதன் அடுமையான போட்டியிலே பரிசு தகுதி பெறுவதற்கு காலையில் காலை இந்த மாதிரி சிறப்பு பரிசாக ஒரு நாடு முன்னால்

வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்கிற வீரர்களா சீரக வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்து உற்சாகப்படுத்து உங்களது கரோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அழுதி வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்ட ஐம்பத்தெட்டு உசனம் புள்ளி உசுலைக்கண்கே என் சத்தியபுரியன் சார்பாக வெள்ளி ஆணையோடவரை காத்துக் கொண்டிருக்கிறேன் ஆதரையின் சிறப்பு பரிசு விழாவில் வளர்ந்து இருக்கின்ற பரிசுகள் விவரம் வளர்ந்து காளை இப் சிறந்த தாளை இதற்கு அடுத்தபடியாக புதுவை சனேபுள்ளி பைனல்ஸ் பாலா ஆர்டி பாலை அதை எழுதி உள்ளதற்காக சின்னபட்டி முட்டாளுமன்றையின் பெற்றவாள் கூறவான் என்பதர் காலையில் மருத்துவரும் வாடி வசதி தயாரில் இருக்கமான நோய்களுக்கு

سره دا خاري வாழையில கட்டி இலக்கி வந்த வீரரு வெடித்தனமான ஆற்றமா இடம் தருமபுரி சபை தென்னிந்திய மார்க்கட்சி கேஜி3 மார்க்க தருமபடை தலைமைய ஐடி இந்த மாடி சிறப்பு பரிசக புதகாமரைப்பட்டி முன்னாடி ஊராட்சி மன்ற தலைவர் சிகே ராஜேபபுரம் மற்றும் டிएफसी சியாமரசர் பாக்க 301 சிறப்பு பரிசை மேலும் இந்த மாடி சிறப்பு பரிசக தென்னிந்திய மார்க்கட் கட்சி கேசி துர்மரஞ்சி சார் தலைமையில் ஐடி மதுரை மாவட்ட செயலாளர் தென்கரை செல்வன் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு விழாவில் வல்ல இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றைய இரண்டு Yo ya la பரிசுதர்களுக்கு காளியின் சரண காளி இருளன சரபான வீரன சரபான சாலியா சரபுமிக்க வீரன தெனமாட்சி சரபபரிசாய் தெய்வது தாரணியா தெய்வது சீவேடு வீரர் ரேபு நீதி செல்வமாருனி சர்வாரேத்திரதிオン சரபபரிசை ஆண்டு சரபபரிசை களக்குல வணங்கி இருக்கின்ற பரிசுத்தர்களுக்கு காளியின் சரண காளி

நேரங்கள் எருகி வீட்டான கலந்து விட்டாரா எதிர்சிங்கள் நேரங்கள் எருங்கி வைத்தாரா கலந்து விட்டாரா காலையில் சிவந்த பொ செல்லும் அன்பு தம்பி என்று காலையில் சிறப்பான வீரர்கள் சிறப்பான சிறப்பான

ஒன்ற <Sessimus>

வீரர்களா ஓர விட்டு ரசிப்பது விரட்டு ஆக விட்டு ரசிப்பது ரசிப்பதா மற்ற நன்றி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு சுற்றி சென்றுவர் மாவட்டம்ையாம்பெட்டி ஒரு ஆறாம் ஒன்றாம் தேதிக்காக